நல்ல மனம் உள்ளவளா இருக்கும். வணக்கம்.
வணக்கம். வாங்க, பரவாயில்ல வாங்க.
இல்லை இல்லை பிரச்சனை இல்லை. சரி அக்கா, எங்கே கேக் வெட்டுங்க? இப்போ
நாங்கள் கேட்குறீங்க ஆஃபீஸில் பட்டினோம்.
ஒப்பிசில் வெட்டிட்டு களா பார்த்தீங்களா? அப்போ வீட்டில் வெட்டுற கேக் அப்புறம். சரி, அதான் நான் வீட்டில் வெட்டுறது கொண்டு வந்தான் கேக்.
நேற்று
சரி, எங்களுக்கு தகவல் வந்தது, நீங்கள் ஒப்பிசில் மட்டும் தான் வெட்டினீங்களா, வீட்டில் வெட்டு இல்லையா?
ஆஹா. ம்.
சரி ஓகே, இதில் இங்கே சைடில் வைங்கடாவா பாக்கா இருங்க, கேட்பறான் இருந்து கேட்போம்.
வா
வெளிச்சம் இருந்தால் நல்லா இருக்கும். ரைட், நீங்கள் இருங்க, நாங்கள் அப்புறம் இருப்போம்.
விடுங்க.
நீங்கள் இருங்க, நீங்கள் இருங்க, நீங்கள் இருங்க.
ஆ, நானா பிரச்சனை இருக்கிறேன்.
இந்த கேட்குறீங்களா? சரி ஓகே, அப்படி இருங்க, வெளிச்சமா இருக்கா? சரி, முதல்ல அக்காவுக்கு இனிய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அப்போ எத்தனை வயது?
எனக்கு 50 வயசு.
50 ஆச்சா?
ஆ.
அச்சோ, அப்போ ஒரு பாதி கிணறு தாண்டியாச்சு.
ம்
என்ன மீதி கிணறு என்ன தான் தாண்ட வேணும்.
ம்
வாழ்க்கையெல்லாம் எப்படி போகுது?
பிரச்சனை இல்லை.
பிரச்சனை எல்லாம் போதா? பிரச்சனை இருக்கணும் வாழ்க்கைண்டா, அது ரெண்டு பிரச்சனை இல்லாத லைஃப்.
ம்.
அப்போ அதிசயமாக கிடைக்கும் உங்களோட வாழ்க்கை.
தானே மேலே போட்டு ஆ.
ஆ சரி, இப்போ எங்கே போக போறீங்க? உங்களுக்கான நாங்கள் வரோம், நீங்கள் எங்கே விட்டு போகிறீங்க? எந்த ஹோட்டலில் போக போறீங்க?
வழியிலே இருக்கா போகணும் வலிக்கிட்டது
வெளியேனா எந்த வெளியே?
பாட்டெல்லாம்.
எந்த ஹோட்டல்? ஐயோ சொல்லலாம் போகிறீங்களா? நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுவோம் இல்லை, நல்ல ஹோட்டல் பார்த்து அதான் கேட்டோம். அக்கா இந்தாங்க, ஃபஸ்ட்டு இதே வாங்கியிருக்கோம்.
Thanks.
Open பண்ணி பாருங்க ரெண்டு. என்னது? என்றால் நீங்கள் வீட்டுக்கு இனிமேல் நேரம் தவறாம வேண்டாம். உங்களை நேரம் தவறாம வேண்டாம். நேரம் முக்கியம் வாழ்க்கையில். அதனால தான் நேரத்தை காட்டுற மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மணிக்கூடு கொடுத்து விட்டுருக்கீங்கன்னா சரி, அதுவும் கோல்டன் ஒயிட். சரி, அது கலந்துருக்கு, வெள்ளியும் கோல்டும். என்ன உங்களுக்கு தங்க மனசா? நான் தங்க மனசு பண்ணணும் இல்லை, அவருக்கு வெள்ளை மனசுன்னாங்க. அதனால வெள்ளையும் சிவப்பு கலந்து கொடுத்துருக்காங்க. ரைட், வாட்ச் பிடிச்சிருக்கா? பார்த்தீங்க வாட்ச் வடிவா பிடிச்சிருக்கானே?
பார்த்தேன். ஆ.
ரைட் ஓகே, வாட்சோட சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓகே என்னொன்று வந்திருக்கு. இது முடியும் சரியா? ஓப்பன் பண்ணி பாருங்க. என்னது? சாரி. என்ன அப்போ மங்களகரமாக ஒரு சாரி கொடுத்துருக்காங்க. அதுவும் நல்ல மஞ்சள் கலரில். ஏன்னா உங்களால் ஃபுல்லாக கோயில் திருவிழாக்கலாம், கோயிலை கட்டிட்டு போட்டான். இப்போ சாரி பிடிச்சிருக்கா? ரைட், இப்போ சாரியோட சேர்த்து என்ன இருக்கு? சரி, என்ன என்னன்னு பாருங்க.
பேக்
என்னது? ஓ, பேக் வெளியே பார்க்க தெரிஞ்சா?
பேக்
இங்கே வெளியே இருங்க பாப்போம். அப்போ ஒரு சின்ன ஹேண்ட்பேக். நான் கேட்டோம், வயசு கூட தானே அவ பெருசாக பண்ணிச்சு, அவ ஸ்டைலான ஆள், வேலைக்கு போறவா அப்படித்தான் சொன்னாங்க. சின்னனா கொடுங்கன்னு சொன்னாங்க. சரி, நீங்க மூத்தவங்களாம் எல்லாரும். ரைட், எங்க பண்றது? அது அப்பா இருக்காருல்ல, எங்க அப்பா கூட்டாங்க.
அப்பா கூட்டிட்டு.
சரி, அதே மாதிரி உங்களோட வயசை காட்டுற மாதிரி கேக்கு வந்தது. சரியா? என்ன 50ன்றது கொஞ்சம் ஸ்பெஷல் பர்த்டே தானே? அப்போ 5 அப்புறம் 0. ரைட், அதை வாங்கோ, வாங்கி அடுக்குங்கோ.
சரி, கலர் பிடிச்சிருக்காக்கா? சரி, நல்ல பிங்க் கலர் கொடுத்துருக்கேன். என்னடானே இப்போ அப்பாவுக்கும் ஒரு ஷர்ட் வந்தது. சரியா? ஏன்னா அவருக்கு நாளைக்கு பர்த்டே ஆமி.
அப்பப்பா.
எனக்கு அப்பாவும் எனக்கு அப்பா வேற வேணாம். உங்களுக்கு தான் அப்பா. ஆ ரைட், ஓகே. சரி, இப்போ அவருக்கு நாளைக்கு பிறந்த நாள் அப்படின்னு நாளைக்கு நாங்கள் தனியாக வர முடியாது. அதனால அவருக்கு ஒரு ஷர்ட் கொடுத்து விட்டுருக்கு. ரைட், அதையும் தாரேன் லாஸ்ட் அப்பா வரட்டும். அதுக்கு முதல்ல உங்களுக்கு லாஸ்ட்டாக ஒரு ஃப்ரேம் ஒன்று இருக்கு. சரியா? சொல்லுங்க, யாரு கொடுத்தது இவ்வளவு?
அண்ணா.
ம், அண்ணாவா?
அண்ணா.
வடியா யோசிச்சு சொல்லுங்க. இது வந்தது வெளியே இருந்து, நான் குழு தரேன். வந்தது வெளியே இருந்து. ஆனா உங்களுக்கு மொத்தம் எத்தனை பேர் வீட்டுல?
நாளைக்கு 5.
5 பேர். என்ன பஞ்ச பாண்டவர்களா?
நாளைக்கு வயசு நான் அவருக்கு.
ஓ, ஆயிரமாம் சோதரருக்கு அரிய ஒரு தங்கை ஆரியப்பூ மாலை மாதிரி 4 பேருக்கு ஒரு ஆள். அப்ப நீங்க ஒரு ஆறு ஒரு ஆள் சொல்றீங்களே, யார் அது?
அண்ணா மூத்த.
ஆ, மூத்தது அண்ணாவா? அப்ப நீங்க கடைசி.
நான் ரெண்டாவது.
நீங்க ரெண்டு. அப்ப மிச்செல்லாம் தம்பி.
தம்பி.
ஆ, 3 தம்பி மேர். ஆ, அப்ப அவன் சொன்ன சரிதானே? ஓகே. ஆ சரி, நானே கொடுக்குறேன் போட குரு. 3 தம்பி மேர் ஒரு அக்கா. அப்ப நீங்க அவங்க அக்கா. சரி, ஓகே. ஆ சரியா வருது. மற்றதான் அண்ணா. 5 பேர் மொத்தமா. வேற எத்தனை இல்லையா ரிலேட்டிவ்? வேற யாரும்? சித்தி, சித்தப்பன், மாமன், மச்சான், பெரியப்பன், பெரியப்பா, பெரியம்மா.
சித்தப்பா இருக்கிறார் ஜெர்மன்ல, மாமா இருக்கிறார்.
ஆ, அப்ப யார் சொல்ல போறீங்க இப்ப?
எங்க தங்கச்சி இருக்கிறா இத்தாலி.
ஆ வாங்க வாங்க, இப்பதான் வாரீங்க, வாங்க வாங்க. யார் சொல்ல போறீங்க?
இத்த அண்ணா தங்கச்சியும் இருக்கிறா இத்தாலியில.
அதுதான் கேக்குறேன், யார சொல்ல போறீங்க?
அண்ணா பிரான்ஸ்ல இருக்கிற அண்ணாவை சேர்ந்து.
அண்ணா இருக்கு, தம்பி மாதிரி இருக்கிற 3 பேர், அப்புறம் சித்தி சித்தப்பன் இருக்கணும், தங்கச்சி இருக்கா. கொஞ்சம் சேர்ந்து கொடுத்தாங்க. ஆமா, டீமா கொடுத்தாங்க.
அதான் சரி, அதான் அண்ணாவை தான் அண்ணா தம்பியாக்கள்.
அதான் யாருன்னு சொல்லுங்க. அண்ணா நீங்க விட்டா குடும்பம் கொடுத்துன்னு சொல்லி டக்குன்னு நழுவிங்க கூட. பேர் சொல்லுங்க, பேர் சொல்லுங்க.
அண்ணா சுரேஷ், சோபா, அண்ணி.
ஆ ஆ ஆ, சோபான்ற தங்கச்சி.
அண்ணி.
அண்ணி. தடம் ரெண்டு போறீங்களா? முதல் தம்பி நீங்கள் கிட்டத்தட்ட வந்தீங்க, பிறகு தங்கச்சி நீங்கள், நானும் சரி என்று பார்த்தாங்க. பிறகு ஒரு புலவர்கள். யார் உங்களுக்கு பர்த்டேக்கு எல்லாம் மிஸ் பண்ணுவாங்க? எல்லாரும் எல்லாம் மிஸ் பண்ணாங்க. யாருமே ஒன்றும் சொல்லலையா? அதாவது வருதுன்னு சொல்லி யாரும் சொல்லி கஷ்டம் தானே. சரி, எல்எண்டு ஸ்டார்ட் பண்ற இடத்துல தான் வந்தது எல்லா பரிசும். எல்எண்டு ஸ்டார்ட் பண்ற இடத்துல தான் வந்தது.
இந்த ஷர்ட்டை கொடுங்க அப்பா. அப்பா வாங்க.
அப்பா பர்த்டே.
அட்வான்ஸா? அட்வான்ஸ் வாழ்த்துக்கள் அப்பா. என்ன ஞாபகம் இருக்கோ? மறக்க தெரியவில்லை. சரி, ஓகே, ரைட். நான் ரொம்ப குழப்பக்கூடாது. லாஸ்ட்டாக ஒரு சான்ஸ் தான். சொல்லுங்க யாருன்னு.
இது மாமி அண்ணாக்களை தான் சொல்றேன். அண்ணாவை சேர்ந்து எல்லாரும்.
சரியா பார்த்துட்டு ஷாக்கானா நான் பாடலையா? ஷாக்கானா பரவாயில்லையா? கொடுத்தவங்க கவலைப்பாடி சரி, கொடுத்தவங்க கவலைப்பாடி சரி.
அப்பா அண்ணா
சரியா? இப்போ யார் கொடுத்தது?
அண்ணா
நீ பொறுமையாக கொண்டாங்க, டக்குனு வைக்க கூடாது, அதில் கொஞ்சம் இருக்கு, நாங்கள் கொஞ்சம் வாசிக்கணும். சரி, என்னென்னு சொன்னாலும் இதுல ஒரு விஷயம் போடப்பட்டிருக்கு. 50வது பிறந்த நாள் வாழ்த்துக்கள் ரெண்டு இந்தியான் தேதியும் போடப்பட்டு சுதர்சினி உங்க பேர் என்ன? சரி, அன்புள்ள என் அன்பு தங்கையே, அன்பான மச்சியே, ஆசையுள்ள அத்தையே, நேரில் வாழ்த்த முடியவில்லை என்றாலும் நேசமோடு நாங்கள் வாழ்த்துகிறோம். பார்த்து வாழ்த்த முடியவில்லை என்றாலும் பாசமுடன் நாங்கள் வாழ்த்துகிறோம். இன்று 50வது அகவை காணும் நீங்கள் பல்லாண்டு காலம் வாழ மனதார வாழ்த்துகின்றோம். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என்றும் அன்போடு சுரேஷ், சோபா, பிரியன், கரிகாலன், வானதி. அப்ப ஒட்டுமொத்த குடும்பமே சேர்ந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். சரி, அப்ப அவங்க ரொம்ப மிஸ் பண்ணினம்மா. என்ன மூத்தவர் இல்ல?
அண்ணா கொடுத்தவர்.
அடுத்தது பிறந்த நீங்கள் இல்ல, ஒரே சண்டை பிடிக்கிற நீங்களாம் சின்ன வயசுல. சரி, அப்ப அவர் தான் அதிகமாக மிஸ் பண்றாரு உங்களை. அவனும் இப்போ வளர்ந்து எல்லாம் தோளுக்கு மேல பிள்ளை எல்லாம் வளர்ந்து நிற்கிறாங்கண்ணா.
ம்
சரி, ஓகே. அப்போ அவங்க தான் ஃபேமிலியாக சேர்ந்து இந்த மாதிரி ஒரு குட்டியாக ஒரு சர்ப்ரைஸ் தங்கச்சி கொடுக்க சொன்னாங்க. அதில் உங்களோட பழைய போட்டோ இருக்கு பார்த்தீங்களா?
ம்
அண்ணாவும் நீங்களோட பழைய போட்டோ செக் பண்ணி பாருங்க, தெரியுதுண்டா?
ம்
பழைய போட்டோ பார்த்தீங்களா? அவர் என்ன வச்சிருக்காரு.
ம்
சரி, அதில் ரெண்டு பேரும் ரொம்ப அழகா இருக்கீங்க, கியூட்டா இருக்கீங்க. அந்த காலத்து போட்டோக்கள், அந்த காலத்து ட்ரெஸ்ஸுகள், அந்த காலத்து போட்டோக்கள்.
ம்.
Right, okay. அப்போ எதிர்பார்த்தீங்களா காஜி?
ஆ
எதிர்பார்த்தீங்களா? விளங்கல.
ஓ, எதிர்பார்க்கிறேன். ஒவ்வொரு பர்த்டேக்கு பெறுறது சர்ப்ரைஸ்.
தவறா வாரது.
தம்பி ஆக்களை யாராவது ஒரு ஆள் அனுப்பிங்க.
டா. ஆ ஆ சரி, இப்போ என்ன சொல்ல போறீங்க குடும்பத்துக்கு?
எல்லாருக்கும் நன்றி. எல்லாம் விஷ் பண்ணி அனுப்பினதுக்கு நன்றி.
ஆ சரி, right. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear Ammaji. Happy birthday to you. Oh, போயிடுச்சு. போட்டு ஒன்று கடமை அப்பதான் போயிட்டியா? நல்லாக்கா, சூப்பர்.